சொல்லு. தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவர் விண்ணையும் படைத்தவர்.
இதோ இந்த வீட்டிற்கு சமாதானம் உண்டாவதாக. அனைத்தையும் படைத்து பராமரித்து வரும் எங்கள் இறைவா, நீர் என்றும் எல்லோராலும் போற்றப்படுவீராக. உமது கருணையால் இந்த வீட்டை திருவாளர் ஸ்டீஃபன், திருமதி ரம்யா அவர்களுக்கும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் உரியதாக்கியிருக்கிறீர். உமது அமைதியும் அருளும் இந்த குடும்பத்தில் என்றும் தங்குவனவாக. இந்த வீட்டார் அனைவரும் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி கொண்டு வாழ ஒருவருக்கொருவர் துணையாய் இருப்பார்களாக. இவர்கள் கிறிஸ்துவின் வாழ்க்கையில் பங்கு கொண்டு உடலிலும் உள்ளத்திலும் என்றும் நலம் பெற்று வாழ துணையாய் இருப்பீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆவியான தேவனே
அசைவாடுமே, அருள்மொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே.
அருள்முறையும் ஆவி
ஆவியான தேவனே அசைவாடுமே, அருள்கொடையும் ஜீவனே ஆட்கொள்ளுமே.
அருள்முறை வாரும் ஆவி.
ஆவியே தூய ஆவியே, வாரும் ஆவியே தூய ஆவியே, வாரும் ஆவியே தூய ஆவியே, வாரும் ஆவியே தூய ஆவியே.
அன்பின் ஆண்டவரே, இதோ இந்த வீட்டையும் இதில் வாழ்வோரையும் இங்கிருக்கும் பொருட்களையும் வந்திருக்க உமது பாதுகாவலின் அடையாளமாக நீர் எங்களுக்கு தந்திருக்கிற இந்த தண்ணீரை நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர். இவர்களது திருமுழுக்கு நினைவுபடுத்தும் இந்த தூய நீரினால் அனைத்து தீமைகளிலிருந்தும் எங்கள் அனைவரையும் காப்பாற்றும். உம் தூய ஆவியை இவர்கள் மீது பொழிந்து இவர்களுக்கு உமது அமைதியை அளித்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவரே,
நானும் தூய்மையாவே நீரே என்னை கழுவ நானும்
உரை பணிதனிலும் வெண்மையாவே.
தந்தையும் மகனும் தூய ஆவியாரும் மாட்சியும் புகழும் ஒன்றாய் தொடக்கத்தில் இருந்தது போல என்றும் என்றும் என்றென்றும் ஆமென். இயேசுவினால் என்னை தேடித்தீர், நானும் தூய்மையானேன்.
பதிலுரை பாடல். பல்லவி. உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு.
உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கி இருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். பல்லவி.
உன்னத ஆண்டவரே எமது
ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். பல்லவி.
உன்னத ஆண்டவரே எமது வாழ்வு.
இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். பல்லவி. தீங்கு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். பல்லவி.
உன்னத ஆண்டவரே நம் வாழ்வு.
மன்றாடுவோமாக. அன்பு தந்தையே, நாங்கள் அனைவரும் உம்மை போற்றி புகழ்கின்றோம். இந்த புதிய வீட்டிலே உமது பேர் உதவியையும் பராமரிப்பையும் கண்டுணர்ந்து உம்மை வாழ்த்துகின்றோம். விண்ணக வீட்டின் முன் அடையாளமான இந்த எழில்மிகு வீட்டை ஆசீர்வதித்து உமது மாட்சியை உமது மாட்சிமை இந்த வீட்டை ஆட்கொள்ள பணிவோடு வேண்டுகிறோம். இந்த வீட்டை கட்டி முடிக்க போதிய செலவினங்களையும் கடின உழைப்பையும் பாதுகாப்பையும் அளித்தமையை எண்ணி உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்தருளும். இந்த வீட்டை உமது பாதுகாவலிலும் உமது திருமகன் இயேசுவின் தலைமையிலும் உம் புனிதரின் ஆதரவிலும் காவல் தூதர்களின் இடைவிடா காவலிலும் வைத்து எங்களை இன்றும் என்றும் ஆசீர்வதித்து வழிநடத்தி முடிவில்லா பேரின்ப வீட்டில் பங்கு பெற அருள் புரியும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர்
உமது பெயர் தூயதென போற்றப்படுக.
உமது உமது திருவுளம் விண்ணுலகில்
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் இருப்பது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
நாங்கள் எங்கள்
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
பரமதந்தை உங்கள் மீது இறங்கி உங்களோடு தங்கி என்றும் உங்களோடு வாழ்வாராக. இறைமகன் இயேசு உங்களோடு தங்கி உங்களுக்கு தமது அமைதியை அருள்வாராக.
ஆமென்.
தூய ஆவியார் உங்கள் மீது இறங்கி உங்களுக்கு அனைத்தையும் கற்பிப்பாராக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து உங்களை என்றும் காப்பாராக.
ஆமென்.
இயேசுவுக்கு புகழ்.
இயேசுவுக்கு புகழ்.
இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
வீடு டானி உனக்கு தானே? யார் வீடு?
கைதட்டி. இதான்
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கேண்டில் எடுக்கவா? அதை எடுத்து கொடுங்க சார். கேண்டில் மட்டும் எடுத்து கொடுங்க.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கை அந்த கை.
தம்பி திரும்பி, தம்பி தம்பி திரும்பி தம்பி இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க பாருடா கட்வின், இங்க பாரு கட்வின், இங்க
தம்பி
ஆமாம், இங்கே பாருங்க, கேமரா பாருங்க.
பாருடா, இங்க பாருடா.
தம்பி தம்பி
இங்க எல்லாரும் அங்கே கேமரா பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அதை ஊது பாருங்க. ஏன் மேலே பட்டுறாம
தம்பி கிட்ட வந்து இப்படி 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 அந்த கையில பிடி, அந்த கையில பிடி.
செஞ்சிடாம.
திரும்ப பொறுமையா
உன் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உங்களுக்கு
வாங்க, நீங்க
நாங்கள்
என்ன ஃபாதர்
இரு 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 இரு, அது இல்லை.
ஆஃபீஸ்.
இருங்க, இருங்க, இருங்க. அம்மா, அந்த சரி, விடு, விடு, விடு.
வாங்க சார். நான் கிருஷ்ணமூர்த்தி நான் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க
இரு, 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 இரு.
வா, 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 சேர்ந்து ஏத்து வா.
வாங்க வாங்க.
என்ன இங்கே பாருங்க, என்ன இங்கே பாருங்க.
ஏன்மா?